நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். பார்க்காதவங்க புதுசாக பார்க்குறீங்கன்னா அந்த வீடியோ கூட செக் பண்ணி பார்த்துட்டு சேனலை பார்த்துட்டு கூட இந்த வீடியோ பாருங்கள். வீடு கட்டுற செலவு எப்படி கம்மி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃப்ளோர் வந்து எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து ப்ளூ ஆக்சைடு. இந்த மாதிரி blue oxide, red oxide, green oxide, brown oxide, இந்த மாதிரி எல்லோ ஆக்சைடு, இந்த மாதிரி நிறையா கலர்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணி கூட நம்ம ஃப்ளோர் என்ன மாதிரி வேணுமோ நம்ம அதை மேக் பண்ணிக்கலாம். இது ஒரு பாலிஷ் தான். அது வந்து சிமெண்ட்டில் நம்ம ஃப்ளோர் போடுறோம்ல, அது மேலே இது ஒரு பாலிஷ் மாதிரி யூஸ் பண்ணி நெயிலுக்கு எப்படி பாலிஷ் யூஸ் பண்ணுறோமோ அது மாதிரி தான் இது. இது வந்து லைஃப்பும் நல்லாயிருக்கும். நல்லா கால் ஊனி நடக்கிறதுக்கு வலிக்கிறோமோ அந்த மாதிரி எதுவுமே பயப்பட தேவையில்லை. ஃப்ளோர் நம்ம சிமெண்ட் ஃப்ளோர் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். பட்ஜெட் ஃப்ரீயாக இருக்கும். நமக்கு ஏற்ற பட்ஜெட்டுக்கு யாருனாலும் இது ராயலாகவும் காமிச்சிக்கலாம். லோ பட்ஜெட்காரவங்க வீடு கட்டுறோம், இல்லை ஒரு சென்டில் போதும் எனக்கு, வாடகைக்கு தான் விட போகிறேன் அப்படின்றவங்களா இருந்தாலும் இந்த மாதிரி எடுத்து பண்ணலாம். இது இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வந்து ஆத்தங்குடி டைல்ஸ். இதுவும் ரேட் கம்மி தான். ஆனால் இது வந்து காலங்காலமாக இது வந்து ஹேண்ட்மேட் பண்ணுறது. இது வந்து இதுவும் நல்லாயிருக்கும். லைஃபு நல்லா ஷைனிங்காக இருக்கும். எப்பயுமே இதோட ஷைனிங் இது இப்படியே தான் இருக்கும். இதோட சைஸும் இதே தான், ஒன்றுக்கு ஒன்று தான் இருக்கும். இதே மாதிரி தான் இருக்கும் அதோட அமைப்பு. பூ வந்து இந்த மாதிரி அதில் வந்து ரொம்ப டிசைன்லாம் நம்ம நார்மல் டைல்ஸில் இருக்க மாதிரிலாம் டிசைன்ஸ் இருக்காது. இதில் பூ இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் இருக்கும். இந்த மாதிரி நிறைய நம்ம பார்க்கணும். வீடு கட்டிட்டோம், டைல்ஸ் இந்த மாதிரி பட்ஜெட் எவ்வளோக்குனாலும் நம்ம பண்ணிக்கலாம். லோ பட்ஜெட்டுக்கும் பண்ணலாம், ஹை பட்ஜெட்டுக்கும் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம ஏதாச்சும் ஒரு ஷோரூம் போய் பார்த்தோம்னா, டைல்ஸ் ஷோரூம் ஏதாச்சும் ஒன்று போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் உங்களுக்கு ஏற்ற பட்ஜெட்டுக்கு நம்மளே செலக்ட் பண்ணலாம். இது நீங்கள் இப்போ நம்ம நான் தனியாக ஒரு ஆள் போய் நம்ம வீடு கட்டி டைல்ஸ் இந்த மாதிரிலாம் போடணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா அது நமக்கு அந்த ரேட்டுக்கு அப்படியே தான் தருவாங்க. இதுவே நம்ம ஒரு இன்ஜினியர் அப்படின்னு வச்சு எடுத்துக்கிட்டோம்னா 10 வீடு கட்டுறாங்க அப்படின்னா அவங்க 10 வீடுக்கு மொத்தமாக எடுக்கும் போது அவங்க கொஞ்சம் பட்ஜெட்டில் கம்மி பண்ணுவாங்க. அந்த மாதிரி கம்மி பண்ணி கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நம்ம அந்த மாதிரி நிறையா பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க நேச்சுரல் டைல்ஸ். இதெல்லாமே இந்த மாதிரி சாமி படம், வெல்கம்க்கு எல்லாமே இருக்கும் டைல்ஸில். நம்ம வீட்டில் ஸ்டிக்கரிங் பண்ணணும், ஷீட்டு இந்த மாதிரிலாம் ஓட்டுவோம் முன்னெல்லாம். இப்போ அந்த மாதிரி இல்லாமல் டைல்ஸ்லேயே எல்லாமே வந்துடுது. இது லைஃப்பும் நல்லாயிருக்கும், நம்ம வாஷபிள் எல்லாமே நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா இதெல்லாம் பண்ணியே ஆகணுமா அப்படின்னா ஆமாம், அதெல்லாம் பண்ணால் தான் அதோடய அமைப்பு நல்லாயிருக்கும், பண்ணால் தான் அதோடய வேல்யூவும் என்றைக்கா இருந்தாலும் கூடும், எந்த பிரச்சனையும் வராது. அதுக்காக அந்த மாதிரி பண்ணுறது. இதெல்லாம் வந்து மேட் ஃபினிஷு. நம்ம உடன் டெக்ஸ்சரில் எடுத்தோம்னா அது எப்படி இருக்குமோ அந்த இது மாதிரியே இது கல்லுலேயே இந்த டைல்ஸில் இந்த மாதிரி மேக் பண்ணி இருக்குது. இதுக்கெலாம் ரேட்டு கூட தான். ஒன்றுக்கு ஒன்றில் இருக்குது. இந்த மாதிரி சைஸஸ் நிறையா இருக்குது. ஒரு குடோன் மாதிரி நான் போய் எடுத்தப்ப எடுத்த வீடியோ தான் இது. ஒரு குடோன் மாதிரி வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்க. இது இங்கேருந்து தான் இந்த குடோனில் தான் எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க. எல்லா ஐட்டம்ஸும் இங்கே இருக்கும். இங்கே வாங்க, ஒரு வீட்டுக்குன்னு போயிட்டோம்னா என்னெல்லாம் தேவையோ, ஒரு வாஷ் பேஷனாக இருக்கட்டும், டேப்ஸாக இருக்கட்டும், எல்லா ஐட்டமும் இங்கே இருக்கும். Tiles, floor tiles, terrace tiles எல்லாமே இருக்கும். லோ பட்ஜெட்டுக்கும் இருக்கும், ஹை பட்ஜெட்டுக்கும் இருக்கும். இப்போ போர்ட்டிகோ வச்சு வீடு கட்டுறோம் அப்படின்னா போர்ட்டிகோவில் நம்ம எப்படிலாம் விலை கம்மி பண்ணலாம் அப்படின்னா, போர்ட்டிகோவுக்கு டைல்ஸ் ஒட்டணும்னு தேவையில்லை. வண்டி ஏற்றி தான் நிப்பாட்ட போகிறோம். அதுக்கு எதுக்கு டைல்ஸ் ஒட்டி மெயின்டைன் பண்ண வேண்டாம், எனக்கு ஃப்ளோர் வந்து சாதாரண சிமெண்ட் ஃப்ளோரே போதும் அப்படின்னாலும் அதுவும் பட்ஜெட் கம்மி பண்ணுறதுக்கான ஒரு வழி தான். பட்ஜெட் கம்மி பண்ணிக்கலாம் அதுலேயும். இந்த மாதிரி நம்ம அதுக்கும் நம்ம ரெட் ஆக்சைடு, ப்ளூ ஆக்சைடு இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். வாடகைக்கு விட போகிற வீடு, நாம் குடியிருக்கல, நம்ம வாடகைக்கு தானே விட போகிறோம் அப்படின்னும் போது, இப்போ ஒரு வீடு ரெண்டு வீடு எனக்கு இருக்குது, இது வந்து வாடகைக்கு விட்டால் போதும், எனக்கு ரெண்ட் வந்தால் போதும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க வீடு ஃபுல்லாக கூட red oxide, blue oxide use பண்ணிக்கலாம். இது வெறும் பாலிஷ் மட்டும்தான். இந்த மாதிரி நமக்கு பழைய டைல்ஸ் இருக்குது, வீட்டில் ரெனோவேஷன் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம கான்டாக்ட் நம்பர்ஸ் இருக்குது, கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். நம்ம அதுவும் பண்ணித்தரோம். ரெனோவேஷன் ஒர்க்ஸ் பார்க்குறோம், இன்டீரியர் ஒர்க்ஸ் பார்க்குறோம், இந்த மாதிரி எக்ஸ்டீரியர்ஸ் பார்க்குறோம். எலிவேஷன் மாற்றணும், எனக்கு முன்ன இருந்த எலிவேஷனாக இருக்குது, பழைய காலத்து எலிவேஷனாக இருக்குது, இதை மாற்றணும் அப்படின்னா டோட்டலாக சேஞ்ச் பண்ணி தந்துடுவோம். அதே மாதிரி இன்டீரியர் வந்து எனக்கு வேணும், இன்டீரியரே இல்லாமல் வெறும் ஷெல்ஃப் இந்த மாதிரிலாம் இருக்குது, வீட்டை டோட்டலாக சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா அதுவும் நம்ம இன்டீரியர்ஸும் பண்ணித்தரோம். சிமெண்ட்டுன்னு போயிட்டோம்னா எல்லா பிராண்டுமே சிமெண்ட்டு தானே, சிமெண்ட்டில் என்ன இருக்குது, எல்லாம் நல்ல சிமெண்ட்டு தான் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஒவ்வொன்றுக்கும் கிரேடு இருக்குது, ஒவ்வொன்றுமே பார்த்து தான் பண்ணணும். ஒவ்வொரு சிமெண்ட்லேயும் ஒவ்வொரு கிரேட்ஸ் இருக்குது. சிமெண்ட் எல்லாமே நல்ல சிமெண்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லா சிமெண்ட்லேயும் கிரேட்ஸ் இருக்குது, அதோட ரேஷியோ இருக்குது. இந்த மாதிரிலாம் பார்த்து தான் சிமெண்ட்ஸும் வாங்கணும். எல்லோரும் சொல்லுவாங்க ஆற்று மண்ணில் கட்டின வீடு தான் அந்த காலத்து வீடு, அதெல்லாம் இன்னும் நிற்கிது பாருங்கள், இப்போ இருக்கிறதெல்லாம் எம் சாண்டு, அதெல்லாம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்படி டோட்டலாக அப்படி கிடையவே கிடையாது. எம் சாண்டுங்கிறது வந்து சும்மா சாதாரணமாக நம்ம கிடச்சிட போகிறது கிடையாது. அதுவும் டெஸ்ட்டுக்கு போய் நல்ல எம் சாண்டாக இருந்தால் மட்டும்தான் சேல்ஸுக்கு வரும். மித்தபடி எல்லா எம் சாண்டும் சேல்ஸுக்கு வர்றது கிடையாது. எல்லாமே நல்ல மண் தான். எம் சாண்ட் வச்சு கட்டினா இன்னும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும், நல்ல ஸ்ட்ராங்கில் தான் இருக்குது. நாங்களும் இன்னும் நிறையா பண்ணிட்டு தான் இருக்கோம் எம் சாண்ட் யூஸ் பண்ணி. ஆற்று மண் தான் பெஸ்ட் அப்படின்றது கிடையவே கிடையாது, எல்லாமே பெஸ்ட்டு தான்.
வாஷ் பேஷன் எடுத்துக்கிட்டோம்னா லோ பட்ஜெட் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எப்பயும் போல் போடுற மாதிரி ஒயிட்டு, க்ரே இந்த மாதிரி கலரில் போடுவோம். இதெல்லாமே இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஹை பட்ஜெட். இது எல்லாமே 10,000, 15,000, 20,000 இந்த மாதிரி வாஷ் பேஷன்ஸ். இது எல்லாமே ஹை குவாலிட்டியானது, குவாலிட்டி நல்லாயிருக்கும். பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லி. இதெல்லாம் மாடலுக்கு தான் காமிச்சிட்ருக்கேன். அதே மாதிரி ஆன்லைன்ஸ்லேயே நம்ம ஆர்டர் போட்டு நம்ம எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். வாஷ் பேஷன்ஸ் எல்லாமே இது வந்து எதுக்குன்னா, இப்போ எல்லோரும் விரும்புகிறது இந்த வாஷ் பேஷன்ஸ் வந்து இந்த தனியாக ஒரு மிரர் வச்சு கீழே வாஷ் பேஷன் வச்சு அதில் லைட்டிங்ஸோட இந்த மாதிரிலாம் விரும்புகிறாங்க. டேப் வச்சு யூஸ் பண்ணணும் வாஷ் பேஷன் அப்படின்னு. அதுக்காக தான் இது எடுக்கிறதுக்கு நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அந்த மாதிரி நிறையா நம்ம பண்ணியிருக்கோம். அது அடுத்தடுத்து வர வீடியோஸில் காட்டுறேன் நான். கிராஸ் யூஸ் பண்ணி அதை அந்த ரூம் மாதிரி அதை செட் பண்ணி அழகாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணுறதுக்கு நல்லாவும் இருக்கும். பாருங்கள், அதுக்குரிய பீசஸ் தான் இதெல்லாமே. இதெல்லாம் வீட்டில் அழகுக்குன்னு வாங்கணும் அப்படின்னு, அதாவது பட்ஜெட் வந்து ஹை பட்ஜெட் போகிறவங்க இதெல்லாம் கண்டிப்பாக வாங்கலாம். லோ பட்ஜெட் போகிறவங்க இது வாங்க மாட்டாங்க. இதனால் நான் காட்டுறேன் உங்களுக்காக. டைல்ஸ் வந்து இதெல்லாமே விலை கூடின டைல்ஸு. இதே இதில் நம்ம பெரிய டைல்ஸாக எடுத்தோம்னா விலை கம்மியானதும் கிடைக்கும் நமக்கு. இதே மாதிரி இதே சைஸில் சைஸ் மட்டும் வேரி ஆகும். இதே டெக்ஸ்சர், இதே மாதிரி கலர், இதே உடன் பேட்டர்ன். உடன்லேயே நிறையா பேட்டர்ன்ஸ் இருக்குது, கலர்ஸ் நிறையா இருக்குது. நேச்சுரல் ஸ்டோன்ஸ் இந்த மாதிரிலாம் போடணும்னா ரொம்ப காஸ்ட்லி. அதெல்லாம் போகாமல் சாதாரணமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சாதா டைல்ஸ் அது மாதிரி இருக்க டைல்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளோர் வந்து டெரஸ்க்கு வந்து இந்த ஒயிட் போடுவோமா, இந்த நம்ம எப்பயும் போல் போடுற தட்டோடு போடுவோமா, அந்த மாதிரி குழப்பங்கள் நிறையா இருக்கும். அதுக்கும் நம்மகிட்ட சொல்யூஷன் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. கூலிங் டைல்ஸ்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை தட்டோடு நம்ம பழைய தட்டோடு எப்பயும் யூஸ் பண்ணுறது எடுத்துக்கிட்டாலும் சரி, ரெண்டும் ஒரே மாதிரி தான் ஒர்க் பண்ணுது. ஏன்னா காஸ்ட் வைஸ் பார்த்தா ஒரு ரெண்டு டிஃபர் ஆகும். ஆனால் ஒர்க்கிங் மெத்தட்ஸ்ன்னு பார்த்தோம்னா ஒயிட் கலர் வந்து கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். இது வந்து எப்பயும் போல் தான் நார்மலாக இருக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் அந்த தட்டோடுங்கிறது. இது வந்து அதோட இதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் தான் டிஃபர் ஆகுமே தவிர கூலிங்கில் மித்தபடி வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மாடி தோட்டம் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் ஒயிட் கலர் போகாதீங்க, அழுக்கு ரொம்ப படும். அது நம்ம தேய்ச்சிட்டே இருக்க முடியாது. ஏன்னா அதில் கல்லில் அழுக்கு ஆயிடுச்சுன்னா அது போகாது. இல்லை நம்ம அப்படிலாம் இல்லை அப்படின்னா தட்டோடு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய வீடியோஸோடு அடுத்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.